சாதிவாரி கணக்கெடுப்பு அது என்ன சொல்றாங்க? ஏங்க எங்க கிட்ட இல்லைங்க அந்த அதிகாரம். ஏன் இல்லை? இல்லைங்க அது செல்லாதுங்க. யோ செல்லுதோ செல்லுதுயா, குடியா நாங்கள் பார்த்துக்கிறோம், கீஞ்சி இருந்தால் ஒட்ட வச்சு கூட நாங்கள் செல்ல வச்சுக்கிறோம் அப்படின்னா இல்லை இல்லை. நாம் ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும்? உண்மையிலே அது நம்முடைய அப்பாவுக்கு, அப்பா எங்க அப்பா படித்தவர், இந்த அப்பா விவரம் இல்லாதவர். நீங்க போய் சத்தியமா நான் சொல்றேன், நீங்க போய் sir what do you mean by the census, இல்லை தமிழில் விட இந்த கணக்கெடுப்பை பற்றி உங்களோட கருத்து என்ன? கணக்கு யாருக்கு தெரியும்? எவன் கணக்கை எவன் வச்சிருக்கான்? ஏதோ அரசாங்கத்துல சம்பளம் வந்தால் அந்த கணக்கு அக்கௌண்ட்ல இருக்கும், தனியாக வந்து அந்த அக்கௌண்ட் எங்க இருக்கும்? அந்த கணக்கு எங்க இருக்கும்? என்னைக்காவது ஒரு நாள் என்னை வந்து கூப்பிட்டு விசாரணைன்னு சொன்னேன்னா என் வீட்டில் இருக்கிறவங்களாம் மாட்டிட்டான்னா என்ன ஆகுது? அதால என் கணக்கு பல இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாருன்னா கூட சொல்லுவார். முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு முறை மக்கள் தொகை கணக்கெடுக்கிற போது இந்த தமிழ்நாட்டில் எல்லாரையும் தலை எண்ணுவான். எஸ்சி ஆகிய எங்களை, பட்டியல் சமூக மக்கமாக எங்களை, Paraiyar, பல்லரை, இன்னொருத்தரை எல்லாரையும் வீட்டுக்கு வருவான். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க? இதுனா மூர்த்தியா? என்ன படிச்சிருக்காரு? சரி, என்ன படிச்சிருக்காரா? என்ன சம்பளம்? வீட்டில் எத்தனை பேர் படிச்சிருக்கான்? வீட்டில் டிவி இருக்கா? எத்தனை இன்ச்சு டிவி? கார் இருக்கா? பைக் இருக்கா? ஆண்டு வருமானம் எவ்வளோ? அப்படியா? வேற யாராவது இன்கம் சோர்ஸ் எதனாவது இருக்கா? பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுறீங்களா? சரி, இவ்வளோ தானே உங்கள் அசெட் என்ன? இதெல்லாம் கணக்கு பண்ணி போயிடுவான். பக்கத்து வீட்டில் ஒரு வன்னியரோ ஒரு தேவரோ வேற யாரோ நாடாரோ யாராவது இருந்தால் அவங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு எண்ணிங்கன்னு போயிடுவான். இதுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பு, சென்சஸ் ஸ்டேட்டஸ். அது சென்சஸ், இது ஸ்டேட்டஸ். இதெல்லாம் நம்ம தலைவருக்கு தெரியாது. என்னன்னா என்ன என்றாங்கல்ல, என்ன எந்த கணக்கு பண்றாங்கல்ல, மூர்த்தி என்ன படிச்சிருக்க, உனக்கு என்ன வருமானம், உன் வீட்டில் என்ன கார் இருக்குதா, டிவி இருக்குதா, ரெண்டு பொண்டாட்டிக்குதா, எதையாவது கேட்குறான்ல. அதை மாதிரி எல்லா சமூகத்துக்காரனையும் அந்த ஸ்டேட்டஸை எடுப்பாங்க. எடுத்து இது ஏன் எடுக்கிறான்? இந்த சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு நீதிமன்றங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் எதிராக இருந்தது.
இன்றைக்கு நீதிமன்றமே சொல்லிடுச்சு, ஏம்பா ஒன்னாம் கிளாஸ்ல எடுத்த சட்டையை கொண்டு வந்து பத்தாம் கிளாஸ்ல போட சொல்லுங்களே, சரியா இருக்குமா? வயிறு பிதுங்கி நிக்குது பார் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஏன்னா இந்த கடைசியாக தமிழகத்தில் எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்திருக்காயா. எல்லா எல்லாரும் எப்படி இருக்கான் அப்படின்னு பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுக்கப்பட்டு இன்றைக்கு இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான். இன்னைக்கு எவ்வளோ பேர் கூடியிருப்பான், எவ்வளோ பேர் குறைஞ்சிருப்பான்ல. ஆகவே நீதிமன்றங்கள் ஒரு பார்வையை சொல்லியது, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்க எடுங்க, எடுத்தாதான் இந்த இடஒதுக்கீடு கடைசி வரை போகிறதா போலையான்னு தெரியும். எனவே சாதிவாரி கணக்கெடுப்பை எடியா இந்த இந்த இடஒதுக்கீட்டில் மாத்தணுமா மாற்றக்கூடாதா அப்படின்னு நாம ஒரு ஸ்டடி பண்ணணும்னு ஒரு கருத்துக்கு நீதிமன்றம் வந்தது. அதன் அடிப்படையில் தான் தமிழகத்தில் இருக்கிற எல்லா சாதி சமய மக்களும் என்னுடைய அன்பு சகோதரர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்கன்னு இப்ப கணக்கெடுப்பு எடுத்தா அடுத்த பத்து வருஷத்துல நான்லாம் முன்னேறணும்னா பின்னாடியே இருக்கணும், இல்லை அப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு அரசாங்கம் என் மீதான ஒரு கவனத்தை செலுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். எனவே இவனுக்கு இடஒதுக்கீடு பத்துதா பத்தலையா தேவையா தேவையில்லையா அப்படின்னு தெரியாமையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்த கணக்கெடுப்பை வைத்துக் கொண்டு இங்க கதை விடுறான். அதால சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்துக்கலான்னு பீகாருக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. நம்முடைய தமிழக முதல்வர் சொல்கிறார், பீகாரில் நான் தான் சொன்னல ஏற்கனவே, அப்பாவுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சட்டமன்றத்திலே சொல்கிறார், பீகாரில் எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு செல்லாது அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டாங்க. எப்பா சரியா கேட்டியாப்பா? என்னப்பா இப்படி சொல்ற? பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத மக்களை எண்ணிவிட்டோம் என்று இடஒதுக்கீடு சில அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சாங்க. அதைத்தான் நீதிமன்றம் அந்த உரிமை உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. எனவே இங்க பீகார், கர்நாடகா, ஒரிசா, ஆந்திரா, தெலுங்கானா, ராஜஸ்தான், லாட்டரி நினைக்காதீங்க, சத்தீஸ்கர், இவெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டான். நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் எதிர்கட்சிக்காரன் அந்த மண்ணின் மைந்தனா இருப்பான், அந்த ஊர்க்காரனா இருப்பான், ஆளுங்கட்சி அந்த ஊர் அந்த மாநிலத்தை சேர்ந்தவராக தான் இருப்பான். இங்க மட்டும்தான் மாறி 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 வருது. இந்த மாறுதல்ல, இந்த மாறுதலை நிறுத்துவதற்குத்தான் செந்தமிழன் சீமான் வருகிறார். யாரும் தமிழகத்திலே வாழலாம், ஆளுகிற அந்த தகுதி அந்த உரிமை தமிழனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்ற அடிப்படையில் இன்றைக்கு வந்திருக்காங்க. அதால கலவரங்கள் வர வேண்டும்.
மூர்த்தி பேசக்கூடாது, சீமான்னா வந்து ரொம்ப ஓவரா பேசுறாரு வந்தாலே விட விட அப்படின்னு சீமான் பேசுகிற போது நாலு முட்டை அடிங்கப்பா, மூர்த்தி பேசுகிற போது நாலு கோஷமாவது போடுங்கய்யா. குறைஞ்சபட்சம் இன்றைக்கு பட்டியல் சமூக மக்களின் கடைசி இறுதி போராட்டம் என்ன தெரியுமா? வயிறு வலிக்க கத்துவோம், வீர வணக்கத்தை போடுவோம். எப்பா மாப்பிள்ளை டேய் வயிறு வலிக்குதுடா, கண்ணு கலங்குதுடா, கடை எந்த பக்கம்டா அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை நிறைவு செய்து போய்விடுவோம். அப்படி இருந்த நிலையில் இன்றைக்கு உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், இங்கே இருக்கிற Tamil சமூகங்கள் இருக்கிறது என்று அண்ணன் ஒரு வழிகாட்டி இருக்கிறார். இதை இந்த பட்டியல் சமூக மக்கள், பட்டியல் சமூகம் என்றைக்கும் மறக்காது. நாங்கள் ஏதாவது என்றைக்காவது ஒருத்த ஒரு உதவி செஞ்சா கூட இந்த சமூகம் அவர்கள் பின்னால் நிற்கும். இன்றைக்கு இத்தகைய ஒரு மாபெரும் உதவியை செய்திருக்கிற செந்தமிழன் சீமான் அவர்களையும் இந்த கூட்டத்திற்கு வந்து எங்களுக்கு எங்கள் கோரிக்கைக்கு அதான் முக்கியம், இந்த பட்டியல் சமூக மக்களின் கோரிக்கைக்கு ஆதரவளித்து இந்நேரம் இங்கே முழங்கிக் கொண்டிருக்கிற என்னுடைய அத்தனை Tamil சகோதரருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அதால இந்த தமிழர்களில் அடங்காத சீமானையும் பறையர்களில் அடங்காத மூர்த்தியையும் தயவு செய்து விட்டுறாதீங்க. விட்டீங்கன்னா உங்களை இல்லைங்க, அரசாங்கத்தை சொல்றேங்க, எதிரிகளை சொல்றேன், விட்டுறாதீங்க. ஏன்னா திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை, திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை. அதிலும் திமுக சேரியின் நிரந்தர எதிரி. ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனையும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இது. கருணாநிதியின் சாம்பலம் சேரிக்கு எதிராக இருக்கும். என்னது? கருணாநிதியின் சாம்பலம் சேரிக்கு எதிராக இருக்கும் என்று எங்க அண்ணன் Thirumavalavan மேடையெல்லாம் பேசுவாரு. திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை. அதிலும் திராவிடம் என்று பெயரால் வருகிற எராமிச சொராமிச அவன் வந்தவன் போன இவை எல்லாரும் சேர்த்து திமுக இன்னமும் சேரியின் நிரந்தர எதிரியாக இருக்கிறது. திமுகவின் சாம்பலம் சேரிக்கு எதிராக இருக்கும் என்று இந்த தம்பி மூர்த்தி இன்னைக்கு பேசுறல்ல, இதுதான்டா திராவிடம். ஒரு ரெண்டே நிமிஷத்துல ஒண்ணே ஒன்று சொல்லிடுறேன். திராவிடம் நான் உண்மையிலே வேற ஏதோ பேசணும் தான் வந்தேன். ஏங்க திராவிடம் என்ன தெரியுமா பண்ணுங்க? I know you are P M, நீ பிஎம்னு தெரியும், நீ பிக்னிக் மினிஸ்டரா பிரைம் மினிஸ்டரா? மிஸ்டர் ராஜீவ், என் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு போ. வன்னி புலி கேட்கிறேன். கூர்வாளுன்னா போர்வாளுன்னா ஈழத்து எப்பா என்ன என்னென்னவோ சொன்னானுங்க. கடைசியில அப்படி சொன்னவன மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். யோ, யார் அது? வைக்க வைக்க குரல் மாதிரி இருக்குது. ஏன்னா என்ன உனக்கு தெரியலையாண்ணே? புரட்சி புயல் வைகோ தானே? ஏ என்னையா சொன்னாந்தாலே? மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். வாரிசு அரசியலுக்கு எதிராக கட்சியை உடைத்துக் கொண்டு வந்தார் வைகோ. பத்து பதினா பதினஞ்சு பதினாறு பேர் செத்தான். எந்துக்குறா நைனா உன்னை உன்னை கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னு பதினாறு பேர் செத்தான் நினைக்கிறேன். பதினஞ்சோ பதினாறோ. அவனுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டு மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு சொல்ல வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? இன்னொன்று தெரியுமா, சவுக்கு சங்கர் சொன்னார், எங்கள் அண்ணன் Thirumavalavan பலம் அவருக்கு தெரியாது. ஏன்னா நாங்க பதிமூணு சதவீதம் போட்டு தானேங்க அவர் வந்திருக்காரு. அப்பா அவரை கோயில் யானையாக பயன்படுத்துகிறது திமுக அப்படின்னு சவுக்கு சங்கர் சொன்னார். அதில் திராவிடம் நண்பர்களையும் நாசமாக்கிடும், எதிரிகளையும் நாசமாக்க துடிக்கும். பார்த்துங்க, ஏற்கனவே அண்ணன் பேசுவார், நான் அங்கங்கன்னு பேசுவேன். சரி இதை பாய இதை பாய பரப்பாயப்பா விடுங்கப்பா அவனை அப்படின்னு கூட அவங்க நினச்சிருப்பாங்க. ஏன்னா நமக்கு எந்த லட்சுமியும் கிடைக்கல. இங்கே இருக்கிற அண்ணெல்லாம் கொஞ்சம் தடியாக இருக்காரு, நம்ம திருமாரஞ்சி நம்ம அண்ணன் கொஞ்சம் ஒல்லியா இருக்காரு. பார்த்துங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நாங்களாம் பயங்கரமான ஆளுங்க. நாங்கள் என்ன ஒன்றாலும் செய்வோம், காட்டியும் கொடுப்போம், கூட்டி கூட்டி கொடுப்பீங்களா? ஆனால் எது கொடுத்தாலும் இந்த சீமானுங்கிட்ட மட்டும் ஏன் உங்க பருப்பு வேக மாட்டேங்குது? எதனா ஒன்று சொன்ன ஆமாடா ஆமா, என்ன என்ன ஆமா ஆமா என்ன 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 ஆமா ஆமா என்ன அது ஆமாடா ஆமாடா ஆமாடா, என்னடா இப்ப பிரச்சனை உங்களுக்கு? ஏய் என்னடா இந்த ஆள் இதை சொன்னா அடங்குவார்னு பார்த்தா ஆமா ஆமா ஆமா, வேற எதனா இருக்குதா?
இல்லை பேசுறதுக்கு பாயிண்ட் வேற எதுவும் தப்பா நினைச்சிருக்காருங்க. ஹே நீயா நீயா உங்க வீடா உங்க வீடா அப்படின்னு வேற அந்த மனுஷன் கேட்டு தொலைஞ்சிட்டாரு. அதால நாங்கள் ஒரு பக்கம் தமிழர்களை பதினோரு சதவீதம் மொக்கையாக்கி கொண்டிருக்கிறோம். அண்ணன் சீமான் நெஞ்ச நிமித்து கொண்டு ஆமா ஆமா அப்படின்றாரு. என்னடா கதை இது அப்படின்னு இன்றைக்கு திராவிடம் கதி கலங்கி இருக்கிறது. எனவே நம்முடைய தமிழர்களே, இந்த Tamil தேச அரசியலின் கடைசி நம்பிக்கை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமான் முதல்வராவாரா? என்ன கேட்டா எங்க அப்பா என்ன நினைக்கிறாரு, ஓ இந்த சீமான் ஆகிறாரோ இல்லையோ நம்மளும் ஆக விட மாட்டான் போல இது. நம்ம பத்திரிகையாளர் மணி சொன்னார், நூறு அல்சேஷன்களை அண்ணா அறிவாலயத்தில் வளர்க்கிறார்கள். ஏண்டா இவ்வளோ பேர் வச்சு நம்ம கிட்ட ஒரு ஆட்சியை சீமான் கொள்ளையடிச்சு ஒன்று அந்த ஆள் வச்சு போறா இல்லை வேற யாருக்காவது கொடுத்து வரான்னு தெரியலையே. எப்படியோ நம்ம கிட்ட இந்த ஆட்சி அதிகாரத்தை சீமான் விடமாட்டார் என்பதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு சீமான் மீது ஏகப்பட்ட அலிகேஷன் வைக்க. என்ன வேணாலும் சொல்லுடா, ஆமாடா ஆமா ஆமா. இன்னைக்கு கூட நான் ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு ஒன்றரை கிலோ மாட்டுக்கறி சாப்பிடுவேன். எவ்வளோ? ஒன்றரை கிலோ ஒரு ஆளா. ஆமா அப்படித்தான் இருப்போம். என்னப்பா ஏ என்னடா என்னடா ஏ என்ன யாரா நீங்க? முதல் கல்லை ஏறி பார்ப்போம். ஏய் ஒரு யோகியா நாம இதை பேசக்கூடாதுன்னு தான் பார்த்தோம். இதை பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு என்னை ஒருத்தன் வந்து ஃபோன் பண்ணி என்ன சாதி அரசியல் பேசுறேன்னா அதே சொல்லிடலான்னு பார்க்குறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துல ஒரு பேரை சொல்லி என்கிட்ட சொல்றான், தெரியுமா? நானு தெரியலையேங்க. என்னது தெரியாதா? ஆமா ஆமா யூடியூப்ல பார்த்துருக்கேன், நேர்லையும் வருவாங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. என்னன்னு சொல்றேன்? ஐயா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்ன சாதி அரசியல் பண்றீங்க? இல்லை உன்னை வச்சு அந்த அரசியலா பண்ண சொல்றேன் என்ன அப்படின்னு சொன்னேன். அதால நாங்கள் இதுக்கப்புறம் நீ நாங்கள் செஞ்ச போது செய்யலையோப்பா, நீ சொல்றியா? ஆமா இப்போ என்னடா? ஆமா ஆமாடா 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 ஆமா என்னப்போ அப்படின்னு சொன்ன பிறகு இப்போ என்னடா பண்றதுன்னு ஒன்றும் புரியல அவனுங்களுக்கு. அதால தான் இந்த மாதிரி தமிழருக்கு மாதிரி கூடினான்னா ஏதாவது கல் அடிக்கிறேன், பாட்டில் விட்றேன், ஒரு கோஷம் போட போகிறேன், கல் அடிக்க போகிறேன், டேய் இதெல்லாம் கடந்து தாண்டா வந்திருக்கிறோம். ஒன்று தமிழன்ல சீமானை கொன்னுடுங்க, பறையெல்லாம் மூர்த்தியாக கொன்னுடுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது சாமி, அதை செஞ்சிருங்க. ஆனால் அதை செய்யறது அவ்வளோ சுலபம் இல்லை சாமி. ரசா தப்பா மட்டும் வந்துடுறாரு ராசா. கத்தி வெட்டாத ராஜா, துப்பாக்கி சுடாத ராஜா, வச்சுக்கிறதா ராஜா சுடணும். பல துப்பாக்கிகள் வைத்துக் கொண்டிருந்த போதே சிறைக்கு வரவங்களாம் சாவறான். துப்பாக்கி வெடிக்காத ராசா, துப்பாக்கி வச்சுக்கிறவன் தான் வெடிப்பா ராசா. ஆதலால் தமிழர்களே, தயவு செய்து திரும்ப திரும்ப கெஞ்சி கேட்டுக்கிற, செந்தமிழின் சீமானின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அது காலத்தின் கட்டாயம். வெயிலில் எப்படி தர்பீஸ் பழம் உடல் சூட்டை தணிக்க தர்பீஸை கொடுக்கிறதோ, ஏன் மழை காலத்துல கொடுக்காம வெய்ய காலத்துல கொடுக்கிறதோ, அதை போல காலம் பெற்று தந்த செந்தமிழன் சீமான், Tamil தேசியத்தின் தவ புதல்வன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் கருத்தை வலுப்படுத்துங்கள். நீங்க ஓட்டு போடுறீங்களோ போடுறீங்களோ அது ரெண்டாவது. மற்றவங்க இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து சொல்றாருயா, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு, நம்மள வேற ஒருத்தன் ஒருத்தன் ஆள்றானான்ற கருத்தையாவது தமிழகத்திலே இங்க இருக்கிற தமிழர்கள் விதையுங்கள், விதையுங்கள். அது ஒரு நாள் ஒவ்வொரு விதையும் செந்தமிழன் சீமான் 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 என்று மரமாக தமிழகத்திலே முளைத்து நிற்கும். நன்றி, வணக்கம்.